சந்திராபுரம் பகுதியில் மது போதையில் பாட்டியின் தலையில் கல்லை போட்டு கொலை செய்த பேரன் கைது. பொள்ளாச்சி அடுத்துள்ள சந்திராபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் நாகாத்தாள். இவருக்கு வயது ஐம்பது. கணவர் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு இறந்த நிலையில் மூதாட்டி தனியாக வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் நாகாத்தாளின் உறவினர்கள் சிலர் அடிக்கடி இவரை வந்து பார்த்து செல்வது வழக்கம். அதேபோல் இன்று நாகாத்தாளின் உறவினர்கள் பார்க்க வந்துள்ளனர். அப்போது சிறிது நேரத்தில் நாகாத்தாளின் அடலர் சத்தம் கேட்டுள்ளது. அப்போது அருகில் இருந்தவர்கள் வந்து பார்த்தபோது நாகத்தாள் தலையில் காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்த நிலையில் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்து இதுகுறித்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த தாலுகா காவல் நிலைய போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் மூதாட்டியை கொன்றது அவரது உறவினரான வேட்டைக்காரன்புதூர் பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் என்பது தெரியவந்தது. மணிகண்டனை போலீசார் விசாரணை செய்ததில் தனது உறவினரான நாகத்தாள் பாட்டியிடம் நிலப்பட்டாவை கேட்டதற்கு தர மறுத்ததால் ஆத்திரமடைந்து அருகில் இருந்த கல்லை எடுத்து தலையில் போட்டு கொலை செய்ததாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனையடுத்து மூதாட்டியின் உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மணிகண்டனை கைது செய்து சிறையில் அடைக்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நிலப்பட்டாவிற்காக பாட்டியின் தலையில் கல்லை போட்டு கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.